أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, தற்போது பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர்களும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் விடுமுறையில் பெற்றோரோடு இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. தன்னுடைய பிள்ளைகள் இந்த விடுமுறையை பிரயோஜனமாக கழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக மதரசாக்களுக்கு அனுப்புகிறார்கள். கோடைகால தீனியாத் பயிற்சி இடங்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சில பிள்ளைகள் தன்னுடைய படிப்பும் இன்னும் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக அந்த படிப்பு தொடர்பாக கோர்ஸுகளை எடுத்து படித்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த விடுமுறை நேரத்தில் மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இன்றைய பிள்ளைகளுக்கு மனநிலை மாற்றம் என்பது ரொம்ப அவசியம். முன்பு உண்டான காலகட்டத்தில் சிறு பிள்ளைகள் இருந்தார்களே, அதுபோன்ற மனநிலையில் இன்றைய சிறு பிள்ளைகள் இல்லை.
அவர்கள் அதிகமாக மாற்றம் பெற்றிருக்கிறார்கள் மனதளவில். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், பெற்றோர்கள் அவர்களுக்கு உபதேசம் செய்தால் அதை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு என்ன செய்யறதில்லை, உபதேசம் செய்தால் பிடிக்கிறதில்லை. அறிவுரை சொன்னால் அதை அவர்கள் மறுக்கிறார்கள். நாம் மென்மையாக பேசினாலும் பிள்ளைகள் எடுத்தறிந்து கோபமாக பேசக்கூடிய மோசமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். எதை பெற்றோர்கள் வழிகாட்டினார்களோ அந்த விஷயத்தில் எல்லை மீறி நடக்கக்கூடிய பிள்ளைகள் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். பெற்றவர்களிடத்தில் பாசம் காட்டிய நேசம் காட்டிய காலம் போய் பெற்றோர்களை விரோதியாக வில்லனாக பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, பெற்றோர்கள் என்றால் யார், அவர்களுக்கான மதிப்பு என்ன என்பதை நாம் பார்க்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் மனிதனுக்கு சொல்லக்கூடிய செய்தியை பதிவு செய்வான். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, தன் பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு உபதேசம் செய்தோம் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்கிறான். பெற்றவர்களுக்கு நன்மை புரிய வேண்டும், அது பிள்ளைகள் மீது கடமை, அதுவும் கட்டாய கடமை. அன்பானவர்களே, அந்த கடமைகளை சரியாக செய்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் ஈடேற்றம் பெறலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ரிலர் ரப்பி வருலல் வாலிதை, ரப்புனுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய திருப்தி பெற்றோருடைய திருப்தியில் இருக்கிறது. வசுஹுத்தர் ரப்பி வசுஹுத்தல் வாலிதை, அல்லாஹ்வுடைய கோபம் என்பது பெற்றோருடைய கோபத்தில் இருக்கிறது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க. இந்த ஒரு வார்த்தை போதும். புத்தியுள்ள பிள்ளைகள் பெற்றோருக்கு நாம் எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு. அல்லாஹ் நம் மீது அன்பு காட்ட வேண்டுமா? நம்முடைய பெற்றோர்கள் மீது நாம் அன்பு காட்டணும். நாம் பெற்றோரிடத்தில் இணக்கமாக நடக்காமல் அவர்கள் நம் மீது கோபப்படக்கூடிய அளவிற்கு நாம் நடந்து கொண்டால் அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய கோபம் நமக்கு நம் மீது ஏற்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்க.
பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய பெற்றோர் விஷயத்தில் மூன்று கடமைகள் இருக்கிறது. மிக முக்கியமான கடமை. அவர்களுக்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற உணர்வோடு அவர்களுக்கு நாம் பேருபகாரம் செய்ய வேண்டும். மனித நேயத்தோடு பெற்றோரிடத்தில் நாம் நடந்து கொள்ளணும். இரண்டாவது, நன்றி உணர்வு பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே இருக்கணும். கீழே விழுந்த ஒரு பொருளை யாராவது எடுத்து கொடுத்தா உடனே நாம் என்ன செய்கிறோம்? அவர்களுக்கு நன்றியை சொல்கிறோம். கருவில் சுமந்து அழகாய் பாதுகாத்து அன்பாய் வளர்த்தெடுத்து அறிவு ஊட்டி உறவுகளை எடுத்து சொல்லி உண்மையின் பிரகாரம் நடக்க வேண்டும் என்று மார்க்கத்தை போதித்து நம்மவர்களை வளர்த்தெடுத்து சொர்க்கத்திற்கு இதுதான் வழி என்று காட்டித் தந்த நம்முடைய பெற்றோர்கள் விஷயத்தில் நாம் எவ்வளவு நன்றியை வெளிப்படுத்தணும். மூன்றாவது, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு நாம் ஆசைப்படணும். அந்த பண்புகள் நம்மிடத்தில் நிச்சயம் இருக்க வேண்டும். பெற்றோருக்கு நாம ஏன் இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? நம்மை பெற்றார்கள், அதனால் வளர்த்தார்கள். சில பேர் சொல்லுவாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் படிக்க வைக்கிறோம், அவர்களுடைய உணவு தேவைகளை உடை தேவைகளை நாம் சரியாக செய்து வருகிறோம் என்றாலும் அவங்களுடைய மனோநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இது உங்களுக்கான கடமை, கடமையை செய்கிறீங்க அவ்வளவுதான் அப்படிங்கிற எண்ணங்கள் பிள்ளைகளுடைய உள்ளத்தில் இருக்குது. அன்பானவர்களே, பெற்றவர்களுக்கு நாம் ஏன் உபகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையான விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிறோம். நாம் பெரும்பாலும் தாயினுடைய மதிப்பை ஓரளவு உணர்ந்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தாயின் காலடியில் சொர்க்கம் என்று சொல்வார்கள். தந்தையை பற்றி சொல்வார்கள், சொர்க்கத்தின் தலைவாசல் தந்தை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க. தந்தை யாரு? சொர்க்கத்தினுடைய நடுவாசல். அதை நாம் உதாசீனப்படுத்தலாமா? அன்பானவர்களே, அப்ப தாயும் தந்தையும் நம்முடைய இரண்டு கண்கள். குறிப்பாக தாய் தந்தையை விட பல விதங்களிலும் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கிறாள் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த பெற்றோரின் மீது நாம் அன்பு வைப்பதற்கும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செய்வதற்கும் முக்கியமான நான்கு காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, நம்மை கருவில் சுமந்தவள் நம்முடைய தாய்.
கருவில் சுமந்தவள் நம்முடைய தாய். ஒரு சின்ன பொருளை நம்முடைய கையில் கொடுத்து கொஞ்ச நேரம் இதை தாங்கி பிடிங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நேரம் அதை நாம் பிடிக்க முடியும்? பாரமே இல்லாத பொருளாக இருந்தாலும், பெரும் சுமை இல்லாத ஒரு பொருளாக இருந்தாலும் நீண்ட நெடிய நேரம் அதை என்ன செய்ய முடியாது, சுமக்க முடியாது. தன்னுடைய பிள்ளையின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடு. அந்த அந்த பிள்ளை ஆனா பெண்ணா என்பது தெரியாது, நல்லவனா கெட்டவனா என்பது தெரியாது, முகம் பார்த்தது இல்லை. இருந்தாலும் தன்னுடைய கருவில் உருவான அந்த குழந்தையின் மீது அளவு கடந்த அன்பு. கருவில் இருக்கின்ற போதே அவள் கனவு காண தொடங்கி விடுகிறாள். அது அன்பின் வெளிப்பாடு. அன்பானவர்களே, ஒரு ஆரோக்கியமான ஒரு பெண்மணி, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை நாற்பது வாரம் சுமக்கிறாள். அதாவது இருநூற்றி எண்பது நாட்கள். அப்படி கருவில் தன்னுடைய குழந்தையை சுமக்கின்ற போது அது பாரமாக இருக்குமா அப்படின்னு சொன்னால், அது பாரமாக இருக்குமோ இல்லையோ, அதை தாண்டி ஒரு வெளிப்படையான உண்மை என்னன்னா, அந்த குழந்தைக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு வந்துவிடக்கூடாது என்க என்பதிலே ரொம்ப எச்சரிக்கையாக அந்த தாய் இருப்பாள். நிற்பதாக இருந்தாலும் சரி, உட்காருவதாக இருந்தாலும் சரி, படுப்பதாக இருந்தாலும் சரி, அந்த படுக்கையின் இடையில் புரள்வதாக இருந்தாலும் சரி, அதில் தன்னுடைய குழந்தை தன்னுடைய கருவில் இருக்கிறது, அதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிற உணர்வோடு செயல்படுபவள் தாய். வேகமாக நடக்க மாட்டாள், வெடுக்கென்று எழமாட்டாள். ஒருக்கணித்து படுப்பது கூட ரொம்ப நேரம் யோசித்து சேதமில்லாமல் குழந்தைக்கு எந்த விதமான பாதிப்பும் வராத வகையில் அவள் படுத்து உறங்குவாள். உண்ணுகின்ற உணவும் தான் விரும்பியதெல்லாம் உண்ட நாட்கள் ஏராளம் உண்டு. ஆனால் கருவில் குழந்தை வந்துவிட்டால் குழந்தைக்கு எந்த உணவு ஒத்துக்குமோ அந்த உணவை தேர்ந்தெடுப்பாள். குழந்தைக்கு எது ஆரோக்கியம் தருமோ அந்த உணவை தேர்ந்தெடுப்பாள். கருவுக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய உணவுகள் ஏதாவது இருக்கும் என்று சொன்னால் அது தனக்கு பிடித்தமான உணவாக இருந்தாலும் அதை தவிர்ந்து வாழ்பவள் தாய். சுய தேவைகளை கூட சாதாரணமாக நிறைவேற்ற முடியாத இக்கட்டான சூழ்நிலைக்கு அந்த தாய் தள்ளப்படுகிறாள் என்று சொன்னால், நாம் கருவில் நம்முடைய தாய்மார்கள் நம்மை சுமப்பதற்கு ஒவ்வொரு தாயும் இப்படித்தான் சிரமப்பட்டிருப்பார்கள். இரண்டாவது, குழந்தையை பெற்றெடுக்கின்ற போது ஏற்படுகின்ற வலியும் வேதனையும். சில பெண்கள் ஒரு ஒரு மணி நேரம் வலி இருக்கும், குழந்தையை பெற்றெடுப்பார்கள்.
சில பெண்களுக்கு இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் கூட ஆகும். குறிப்பாக முதல் பிரசவம் அப்படின்னு சொன்னால் இரண்டு மூன்று நாட்கள் கூட அந்த வலி வேதனை என்பது இருக்கும். ஒரு கரப்பான் பூச்சியை பார்த்தா கூட பயப்படக்கூடிய பெண்கள், காலில் சிறு முள் தைத்தாலும் தாங்க முடியாமல் கத்துகின்ற பெண்கள், சிசேரியம் பண்ணி தான் குழந்தைய வெளியில் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னபோது தன்னுடைய குழந்தையின் மீது வைத்த அன்பின் வெளிப்பாடாக தன்னுடைய உடலை கத்தியால் அறுப்பதற்கும் அவள் முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறாள் என்று சொன்னால், அந்த தாயினுடைய அந்த முஹப்பத், அந்த பிரியம், அதற்கு ஈடாக நாம் எதை சொல்லிட முடியும்? அன்பானவர்களே, அந்த தாய் நமக்கு ரொம்ப உயர்வானவள். அதனால் தானே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. ஒரு குழந்தையை ஒரு பெண்மணி பெற்றெடுக்கிறாள் என்று சொன்னால் கடுமையான வலி இருக்கும். நாம் வலி அப்படிங்கிறத சாதாரணமாக சொல்லி விடுகிறோம். வலியினுடைய வேதனையை அளவு அளவீடு செய்வதற்காக டெல் அப்படிங்கிற முறையை கையாளுவார்கள். சராசரி ஒரு ஆண் மகன், வலிமையாக இருக்கக்கூடிய திடகாத்திரமான ஒரு ஆண் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து அளவிற்கு வலியை தாங்க முடியும். ஆனால் ஒரு பெண்மணி பிரசவிக்கின்ற போது ஐம்பத்தி ஏழு டெல் அளவிற்கு வலியை தாங்குகிறாள் என்பதாக மருத்துவர்கள் நமக்கு சொல்றாங்க. மருத்துவர்கள் இன்னொரு செய்தியை சொல்வாங்க, இருபது எலும்புகள் ஒரே நேரத்தில் முறிந்தால் எவ்வளவு வலி இருக்குமோ அந்த அளவிற்கு கடுமையான வலி அந்த தாய் உணர்வாள். அந்த வலியை தாங்கிதான் அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறாள் என்பதாக மருத்துவர்கள் சொல்றாங்க. சீனாவில் ஒரு ஏற்பாடு செஞ்சாங்க, ஆண்களுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுப்பதின் மூலமாக குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு வலியை தாங்குகிறார்கள் என்பதை ஆண்கள் உணர வேண்டும் என்பதற்காக சிலர்களை தேர்வு செஞ்சு அந்த அளவீடை பிரசவத்தின் போது எவ்வளவு வலி ஏற்படுமோ அந்த அளவை பத்து பங்காக ஆக்கி கொண்டார்கள். அதில் ஆண்கள் அந்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். ஒரு அந்த பத்தில் மூணு வரும்போதே, மூணாவது அளவு எட்டும் போதே பல ஆண்கள் அவர்களிடத்தில் கெஞ்சி கூத்தாடி அதிலிருந்து விடுபட்டார்கள். ஒரு சிலர் மட்டும் பிடிவாதமாக இருந்தபோது அவர்கள் அந்த பெண்ணின் வலியை எட்டுகின்ற அந்த தூரம் வந்தபோது அதிலிருந்து வெளியேறுகின்ற அந்த நேரத்தில் அந்த ஆண்களுடைய நிலை என்ன தெரியுமா? முகமெல்லாம் வெளிரி போய்விட்டது, கைகால் நடுங்க நடுங்க அவர்கள் வெளியேறினார்கள் என்பதாக சீனாவில் இருக்கக்கூடிய ஜினான் நகரில் இருக்கக்கூடிய ஐமா ஹாஸ்பிட்டல் தருகின்ற ஆய்வறிக்கை இது. இது விகடன் பத்திரிகையில் மூணாவது மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியிடப்பட்ட செய்தி. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பிரசவிக்கின்ற போது ஏற்படுகின்ற வலியில ஒரு பத்தில் மூன்று பகுதியை கூட ஒரு ஆண் மகனால் தாங்க முடியலை அப்படின்னு சொன்னா அந்த தாய்மார்கள் எவ்வளவு சிரமத்தோடு நம்மை பெற்றெடுத்திருப்பார்கள் என்பதை நாம் விளங்கணும். அதனால தான் பெற்றோர்களுக்கு நாம் அதிகமாக கடமைப்பட்டிருக்கிறோம் என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது. மூணாவது தாய்ப்பால். ஒரு குழந்தை பிறக்கின்ற போதே அந்த குழந்தையின் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பால் அவள் மகிழ்ச்சி அடைவாள். நம்முடைய குழந்தைக்கு நாம் பால் கொடுக்கணும் அப்படிங்கிற பூரிப்பு அவருடைய உள்ளத்தில் ஏற்படுவதால் மட்டும்தான் தாய்ப்பாலை சுரக்கும். குழந்தை பிறந்தவுடனே சுரக்கிறது அப்படிங்கிறது இல்லை. அது அந்த தாய்ப்பால் சுரக்குதல் என்பது மனதோடு சேர்ந்தது. அந்த தாயினுடைய உள்ளம் மகிழ்ச்சியாக பூரிப்போடு சந்தோஷமாக குழந்தைக்கு பால் கொடுக்கணும் அப்படிங்கிற தேட்டத்தோடு இருக்கின்ற போதுதான் அந்த தாய்ப்பாலை சுரக்கும். அது அல்லாஹ் செய்த ஏற்பாடு. அன்பானவர்களே, அந்த தாய்ப்பாலுக்கு நிகர் என்பது உலகத்தில் எதுவுமே இல்லை. உலகத்தில் எந்த ஒரு ஆகாரத்தையும் நாம சொல்ல முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிறந்த குழந்தைக்கென்று ஒரு உணவை தயார் செய்திருக்கிறான், அது தாய்ப்பால். அது பாருங்க, கடுமையான வெயில் காலத்தில் அந்த தாய்ப்பால் குளிர்ச்சியாக இருக்கும். சுபஹானல்லாஹ். குளிர்ந்த காலத்தில் தாய்ப்பால் சூடாக இருக்கும். அல்லாஹ் எவ்வளவு பெரிய அருளை பொழிந்திருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு அதிகமாக வெப்பமாக இருந்தால் குளிர்ச்சியான ஒரு பொருளை சாப்பிடுதோம், குளிர்ச்சியான ஒரு பொருளை நாம் குடிக்கிறோம். குழந்தை என்ன செய்யும்? அல்லாஹ் இயற்கையிலேயே அப்படி ஒரு அமைப்பை கொடுத்திருக்கிறான். வெயில் காலத்தில் குளிர்ச்சியாக, குளிர்காலத்தில் சூடாக அந்த தாய்ப்பால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த தாய்ப்பாலுக்குள் வைத்திருக்கிறான். அந்த தாய்ப்பாலுக்கு நிகர் எதுவுமே இல்லை. வேண்டுமானால் ஒன்று சொல்லலாம், அது ஜம்ஜம் தண்ணீரை மட்டும் சொல்லலாம். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அன்பு மனைவி ஹாஜரா அம்மையார் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பால்குடி குழந்தையாக இருந்த தருணம் அவர்களை பாலை அந்த பாலைவனத்தில் விட்டு திரும்புகின்ற போது கொடுக்கப்பட்ட உணவு தீர்ந்த பின்பு குழந்தை பசியால் அழுகிறது. அந்த நேரத்தில் அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு நிஅமத், தாய்ப்பாலுக்கு மற்றவைகளில் இல்லாத பல சிறப்புகளில் ஒன்று என்ன அப்படின்னா, தாகத்தையும் தணிக்கும், பசியையும் போக்கும். தாய்ப்பால் என்ன செய்யும்? தாகத்தையும் தணிக்கும், பசியையும் போக்கும். ஆனால் ஜம்ஜம் தண்ணீர் அதே பண்பை பெற்றது. ஜம்ஜம் தண்ணீரை குடிச்சோம் அப்படின்னு சொன்னா தாகமும் தணியும், பசியும் தீரும். அதனால் தான் சொல்கிறேன் அன்பானவர்களே, அந்த தாய்ப்பாலுக்கு நிகர் உலகத்தில் எதுவுமே இல்லை. ஒன்றை சொல்வதாக இருந்தால் ஜம்ஜம் தண்ணீரை மட்டும் நாம் சொல்ல முடியும். அது அந்த தாய் தானே நமக்கு தர்றான். அதுதானே சிறந்த உணவு. நான்காவது, தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய அந்த தாய் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிள்ளைக்கு மற்ற உணவுகள் கொடுத்து வளர்க்க வேண்டும் என்கிற முடிவுக்கு வருகின்ற போது இப்போ தாய்ப்பாலை நிறுத்தணும். அது சாதாரணமான விஷயமா? அதனுடைய வலியும் வேதனையும் பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். பால் கொடுக்காவிட்டால் அந்த பால் என்ன செய்யும்? அப்படியே உறைந்து போய்விடும், வெளியே வராது. கடுமையான வலி ஏற்படும். குழந்தை பிறந்து ஆறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் தான் கொடுக்க வேண்டும், அதுதான் அவர்களுக்கான உணவு என்கிற போது சில குழந்தைகள் பால் குடிக்கல அப்படின்னு சொன்னாலோ அல்லது பால் குடியை மறக்காட்ட வேண்டும் என்று பெற்றோர்கள், குறிப்பாக தாய் முடிவு செய்த போதும் அந்த பால் கொடுக்காத நேரத்தில் அந்த பால் இருக்கின்ற பால் என்ன செய்யும்? அது அப்படியே உறைந்து விடும். எவ்வளவு வேதனை அன்பானவர்களே. ஒவ்வொரு தாய்மார்களும் இந்த வலிகளை கடந்துதான் நம்மை சுமந்தார்கள், நம்மை பெற்றெடுத்தார்கள், நமக்கு பால் கொடுத்தார்கள், நமக்கு பால் குடையை மறக்காட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகள் எட்டு உண்டு. எட்டு கடமைகள் இருக்கிறது. ஏன்னா பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்கள் அவ்வளவு சிரமப்பட்டாங்க. எத்தனையோ பெண்களுக்கு அந்த பால்குடி மரக்காட்டும் வேளையில் பால் கட்டிப்படுவதால் வலியின் வேதனை தாங்க முடியாமல் காய்ச்சலால் அவதிப்பட்டவர்கள் ஏராளம். அப்ப பிள்ளைகளுக்கான எட்டு கடமைகள் என்ன? பெற்றோர்களிடத்தில் அழகான வார்த்தையை நாம் பேசணும், தகாத வார்த்தை பேசக்கூடாது. முன்பெல்லாம் பெற்றோர்கள் வாலிபமாக இருந்தாலும் வயோதிக தன்மையை அடைந்திருந்தாலும் ஏதாவது பிள்ளைகள்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொன்னா சரி அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் பிள்ளைகளுடைய வார்த்தையாக வெளிப்படும். எத்தனையோ பிள்ளைகள் பெற்றோருடைய கண் பார்த்து முகம் பார்த்து பேசாமல் பணிவின் காரணமாக தரையை பார்த்து பேசிய உறவுகளும் சொந்தங்களும் நம்முடைய முன்னோர்கள்.
அவ்வளவு பாசம், அவ்வளவு பணிவும். கண்ணுக்கும் கண்ணும் பார்க்க அவர்கள் மறுத்து விடுவார்கள். காரணம், அது மரியாதை குறைவோ என்கிற எண்ணம். ஆனா இன்னைய சூழ்நிலையில் அப்படியா இருக்குது? பெற்றோர்கள் மென்மையாக பேசினாலும் பிள்ளைகள் எடித்திருந்து வேகமாக வார்த்தைகளை வீசக்கூடிய காலமாக இன்றைய காலம் இருக்கிறது. அப்ப தகாத வார்த்தைகள், பெற்றோர்கள் சங்கடப்படக்கூடிய வார்த்தைகளை நாம் தவிர்ந்து வாழ வேண்டும். பெற்றோர்களை அரவணைக்க வேண்டும். அவர்களை விரட்டி மிரட்டி பேசக்கூடாது, விரட்டி விடக்கூடாது. அன்பான வார்த்தைகளை நாம் வெளிப்படுத்துகின்ற போது அவர்கள் அகமகிழ்ந்து நம்மவர்களுக்காக துவா செய்வார்கள். அவர்கள் ஹயாத்தாக இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் மறுமையினுடைய வாழ்க்கை வெற்றியாக அமைவதற்கும் பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்யணும்? துவா செய்யணும். எந்த விஷயமாக இருந்தாலும் பெற்றோர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். மறைந்து விட்ட பெற்றோர்களாக இருந்தால் அவர்கள் யாரை நேசித்தார்களோ அவர்கள் மீது நாம் நேசம் கொள்ளணும். அவருடைய உறவுகள், சொந்த பந்தங்களிடத்தில் நாம் இணக்கமாக நடந்து கொள்ளணும். இதெல்லாம் பிள்ளைகளாகிய நம் மீது கடமையாக இருக்கிறது. ஏதாவது அவர்கள் கடன் வைத்திருந்தால் அந்த கடனை என்ன செய்யணும்? நிறைவேற்றணும். அவர்கள் ஏதாவது வசியத்து செய்திருந்தால் அந்த வசியத்தை நிறைவேற்ற வேண்டிய கடமை பிள்ளைகளுக்கு உண்டு. பிள்ளைகளாகிய நாம் அதிகமாக நம்முடைய பெற்றோர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். சில பேர் நினைக்கலாம், நான் எங்கள் அம்மாவுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், அவங்க எனக்கு செஞ்ச உபகாரத்திற்கு மேலேயே நான் செஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில எண்ணங்கள் இருக்கும். அன்பானவர்களே, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலகட்டத்தில் ஈரானிலிருந்து ஒரு மனிதர் ஹஜ்ஜிக்கு தன்னுடைய தாயை, அவங்களால நடக்க முடியாத அந்த தாய்க்கு தன்னுடைய முதுகில் சுமந்த நிலையில இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை கடந்து ஹஜ்ஜிக்கு அழைச்சிட்டு வர்றார். தன்னுடைய தாயின் கடமையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஆசை, தாய்க்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற பேராசை. அந்த மனிதன் தன்னுடைய தாயை சுமந்து கொண்டு இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கடந்து வருகிறார். வந்தார், காபாவை தவாப் செய்தார், சாயி செய்தார், மினாவுக்கு சென்றார், அரஃபாவிற்கு சென்றார், முஸ்தலிஃபாவுக்கு போனார், மக்காவுக்கு வந்தார். எல்லா கடமைகளும் முழுமையாக நிறைவேறிய பின்பு இப்போ அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அந்த மனிதர் சந்திக்கிறார்.
கேட்டாரு. ஏன்னா அப்துல்லா இப்னு உமர் யாரு? உமர் அலி அல்லாஹு தாலான் அவங்களுடைய மகன். அந்த சஹாபிட்ட இந்த மனிதரை கேட்டார், என்னுடைய தாயை இவ்வளவு தூரம் நான் சுமந்து வந்தேன், இன்னென்ன காரியங்களை கடமைகளை சிறப்பாக செய்து முடித்தேன், இப்போ நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய தாய்க்கு செய்த கடமையை நான் நிறைவேற்றி விட்டேனா அப்படின்னு கேட்டபோது அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவங்க நான் மேலே சொன்னேன்னு அந்த செய்தி எதையுமே சொல்லலை. கருவில் சுமந்தாள், வலியோடு பெற்றெடுத்தாள், பால் கொடுத்தாள், பாலை மறக்கடித்தாள், இவ்வளோ வேதனை அடைந்தாள் என்பது போன்ற விஷயங்களை அடுக்கலை. ரொம்ப அழகாக சொன்னாங்க, உன்னுடைய தாய் உன் மீது அன்பு கொண்டு உன்னை பார்த்து சிரித்தாளே, அந்த ஒரு சிரிப்புக்கு நீ செய்த அமல்கள் ஈடாக ஆகாது என்பதாக உமர் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவருடைய அன்பு மகனார் அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. நம்ம யோசித்து பார்க்கணும். சையதுனா அபூ ஹுரைரா அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் இரண்டு மனிதர்களை பார்க்கிறார்கள். ஒருவர் ஒருவரிடத்தில் கேட்டாங்க, இது யார் அப்படின்னு சொல்லி. இது என்னுடைய தந்தை என்று அடையாளப்படுத்தினார். அப்போ சொன்னாங்க, த அந்த அந்த மகனிடத்தில் சொன்னாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, உன்னுடைய தந்தையை பெயர் சொல்லி அழைக்காதே, நீங்கள் ரெண்டு பேரும் நடந்து போகும்போது அவருக்கு முன்னால் நீ நடக்காத, ஒரு இடத்தில் உட்கார வேண்டியது இருந்தால் அவர் உட்காருவதற்கு முன்பு நீ உட்காராத அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மகனுக்கு உபதேசம் செய்த விஷயங்களை ஹதீஸுகளில் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, பெற்றோர்கள் நமக்கு அல்லாஹ் தந்த பெரிய நிஅமத். நாம கேட்காமலே நமக்கு தந்த ஏராளமான செல்வங்களில் மிகச்சிறந்த செல்வம் நம்முடைய பெற்றோர்கள். இன்னாருக்கு பிள்ளையாக நாம் பிறக்க வேண்டும் என்று நாம துவா கேட்கல, அல்லாஹ் முடிவு செய்தான் இன்னாருக்கு இவர்கள் பெற்றோர்களாக அமைய வேண்டும் என்று. அந்த பெற்றோர்களை அல்லாஹு தஆலா நமக்கு சொர்க்கத்திற்கு வழிகாட்டும் வள்ளலாக நமக்கு தந்திருக்கிறார். தாயின் காலடியில் சொர்க்கம் என்றால் தந்தை சொர்க்கத்தின் நடுவாசல் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அந்த பெற்றோர்களுக்கு உண்டான சிறப்புகளை நாம் அறிந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை உணர்ந்து நாம் செயல்படணும். எடுத்திருந்து நாம் பேசக்கூடாது, சீ என்று சொல்லிவிடக்கூடாது, முகம் சுளிக்க நாம் நடந்துவிடக்கூடாது. அவர்களுக்கு தேவை என்ன என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய குழந்தை பருவத்தில் நம்முடைய பெற்றோர்கள் நம் மீது எவ்வளவு அன்பும் இரக்கமும் காட்டியிருப்பார்கள். அல்லாஹ் குர்ஆனை நமக்கு சொல்லித் தரானா இல்லையா? ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று நீங்கள் துவா செய்யுங்கள். யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் நான் குழந்தையா இருக்கும்போது என் மீது எப்படி இரக்கமும் அன்பும் ஈகையோடும் இரக்கத்தோடும் நடந்து கொண்டார்களோ அதுபோல நீயும் அவர்களிடத்தில் அன்போடும் இரக்கத்தோடும் ஈகையோடும் நடந்து கொள் ரப்பே என்று துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா பிள்ளைகளுக்கு சொல்லித் தர்றான் இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்முடைய பெற்றோர்கள் விஷயத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளணும். அவர்களுக்கான அவர் அவர்களுக்காக நம்ம அதிகமாக துவா செய்யணும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மவர்களை சிறந்த பிள்ளைகளாக ஆக்குவதோடு நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறந்த பெற்றோர்களாக நம்மவர்களை ஆக்கி தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.